போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து திருவெறும்பூர் பேருந்து நிறுத்தத்தில் அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டம். திமுக பதவியேற்ற நாளில் இருந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதை கண்டித்தும், தமிழக போதைப் பொருட்களின் தலைநகரமாக மாறி வருங்கால தலைமுறையினரின் எதிர்காலம் சீர் அழிவதை கண்டித்தும், இதற்கு காரணமாக திமுக அரசை கண்டித்தும், போதைப் பொருள் புழக்கத்தை உடனடியாக கட்டுப்படுத்த வலியுறுத்தியும் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரின் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் உள்ள நகர்ப்புற உள்ளாட்சிகளில் அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக திருச்சி திருவெறும்பூர் பேருந்து நிறுத்தத்தில் தெற்கு ஒன்றியம் மற்றும் திருவெறும்பூர் பகுதி கழகம் சார்பில் ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ராவணன், பகுதி அவைத்தலைவர் முருகானந்தம் தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது.
அடடே.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். காப்பாற்றுவோம், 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 காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். கஞ்சா மற்றும் போதைப் பொருள் பிடியிலிருந்து
கஞ்சா மற்றும் போதைப் பொருள் பிடியிலிருந்து
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம்.
சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால்
சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால்
தமிழ்நாடு சீரழியுது, தமிழ்நாடு சீரழியுது,
தமிழ்நாடே சீரழியுது, தமிழ்நாடே சீரழியுது,
தமிழ்நாடு சீரழியுது.
சீரழியுது.
என்ன?
விரட்டிடுவோம், விடிய ஆட்சியை விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்.